Looking for a startup job that fits you perfectly? Your Tribe helps you discover, apply, and land startup jobs that matches your skills. Find your tribe with Your Tribe today.
காசாவில் ஹமாஸ் அமைப்புக்கு எதிராக செயல்படும் உள்ளூர் குழுக்களுக்கு ஆயுதங்களை வழங்குவதை Israel ஒப்புக்கொண்டுள்ளது. காசாவில் குற்றச்செயல்களை மேற்கொள்வோருக்கு Israel ஆயுதங்கள் வழங்கி வருவதாக விமர்சிக்கப்படும் சூழலில் Israel அரசு அதை உறுதிப்படுத்தியுள்ளது. இதுகுறித்து அறிக்கை வெளியிட்டுள்ள Israel பிரதமர் அலுவலகம், காசாவின் தெற்கு பகுதியில் ஒரு குறிப்பிட்ட குழுவுக்கு ஆயுதங்கள் வழங்க பிரதமர் Netanyahu அனுமதி அளித்தார். அந்த குழு யாசர் அபு ஷாப் தலைமையில் செயல்படும் குழுவாகும். ஹமாஸ் படையினருக்கு எதிராக அந்த அமைப்பு செயல்படுகிறது. அந்த குழுவுக்கு ஏ கே ஃபார்ட்டி செவன் ரக துப்பாக்கிகள் வழங்கப்பட்டன. அவற்றில் சில துப்பாக்கிகள் ஹமாஸிடமிருந்து கைப்பற்றப்பட்டவை. ஹமாஸை பலவீனப்படுத்துவதற்கான பல்வேறு நடவடிக்கைகளில் இதுவும் ஒன்று என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசா ஆயுத குழுக்களுக்கு அரசே ஆயுதங்கள் வழங்கும் முடிவுக்கு Israel நாடாளுமன்றத்தில் கண்டனம் எழுந்துள்ளது. இந்த நடவடிக்கை இஸ்ரேலின் பாதுகாப்புக்கே அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் என்று எதிர்க்கட்சி எச்சரித்துள்ளது. காசா குழுக்களுக்கு ஆயுதங்கள் வழங்கும் இஸ்ரேலின் நடவடிக்கைக்கு பல்வேறு தரப்பிலிருந்தும் எதிர்ப்புகள் எழுந்துள்ளன.